வணக்கம், நான் Dr Sudhakar. Welcome to my channel.
சின்ன குழந்தைங்களுக்கு கீ, அதாவது நெய் தரலாமா அப்படிங்கிற சம்பந்தமா நிறைய பேரண்ட்ஸ்க்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு நெய் நல்லதா இல்லையா? நெய் ஸ்டார்ட் பண்றது எந்த வயசுல ஸ்டார்ட் பண்ணலாம்? ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு குழந்தைக்கு எவ்வளவு நெய் தரலாம்? நெய்னால ஏதாவது பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு வருமா? இந்த நெய்னால ஏதாவது நன்மைகள் இருக்கா? இதெல்லாம் பத்தி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், குழந்தைங்களுக்கு நெய் தரலாமா அப்படின்னா இது கிட்டத்தட்ட எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தாராளமா நெய் தரலாம். எந்த வயசுல நெய் ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ரொம்ப ஈஸியான பதில் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் நீங்க தாய்ப்பால் மட்டும் தான் தருவீங்க. அதுக்கப்புறம் சாலிட் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சாலிட்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ற டைம்லயே தாராளமா நெய் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ 6 மாச குழந்தையில இருந்து நெய் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பத்துல நீங்க கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சில சொட்டு மட்டும் ஜஸ்ட் ஃபியூ டிராப்ஸ் போட்டு நீங்க கொடுக்க ஆரம்பிங்க. நீங்க கூழ் கொடுக்குறீங்க, இல்லாட்டி வேற ஏதாவது செமி சாலிடான டயட் கொடுக்குறீங்கன்னா அதுல கொஞ்சோண்டு போட்டு கொடுக்கலாம். ஒரு வயசு 2 வயசு ஸ்டேஜ்ல இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு 2ல இருந்து 3 டீஸ்பூன் அளவு கூட நீங்க நெய் கொடுக்கலாம். நான் வந்து டயட் அட்வைஸ் கொடுக்கும் பொழுது எல்லா குழந்தைங்களுக்குமே உணவுல நெய் சேர்த்திக்கோங்கன்னு சொல்லுவேன். இதுக்கு காரணம் என்னன்னா நெய்ல இருக்கிற நன்மைகள். ஃபர்ஸ்ட், நெய் அப்படிங்கிறது ரொம்ப கான்சென்ட்ரேட்டட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கம்மியான வால்யூம்லயே நிறைய சத்து கிடைக்கிற ஒரு விஷயம் நெய். பேரண்ட்ஸ் கிட்ட நான் யூஸ்வலா என்ன சொல்லுவேன்னா, குழந்தை ஒரு தோசை நார்மல் தோசை சாப்பிட்றதும் ஜஸ்ட் ஒரு அரை தோசை, ஆனா அது நல்லா நெய் ஊத்தி கொடுக்குறீங்க அப்படின்னா அரை தோசை சாப்பிட்றதுமே ஒரு முழு தோசை சாப்பிட்றதுக்கு ஈக்குவலண்டான எனர்ஜி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எனர்ஜி நிறைய கிடைக்குதுன்னா குழந்தைங்க அந்த எனர்ஜி யூஸ் பண்ணி நல்லா வெயிட் கெயின் வருவாங்க. ஸோ நெய் வெயிட் கெயினுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். செகண்ட், குழந்தைகளோட பிரெயின் க்ரோத்துக்கு ஃபேட் ரொம்ப அவசியம், கொழுப்பு சத்து ரொம்ப அவசியம். இந்த கொழுப்பு சத்து நெய்ல நிறைய இருக்கு. நீங்க நிறைய பேர் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, DHA டோகோசா ஹெக்ஸாயினிக் ஆசிட் அப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாமே தாய்ப்பால்ல நிறைய இருக்கு, பிரெயின் க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே நெய்ல ஓரளவுக்கு இருக்கு. அது வந்து குழந்தைங்களோட பிரெயின் க்ரோத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெய்ங்கிறது ஃபேட் குரூப்ல சேரும். ஸோ இதுல fat soluble vitamins, vitamin A, vitamin D, vitamin E, vitamin K இதெல்லாம் நிறைய இருக்கு. ஸோ குழந்தைகளுடைய உணவுல நெய் சேர்த்திக்கிட்டா விட்டமின் ஏ கண் பார்வைக்கு உதவும், விட்டமின் டி வந்து எலும்போடைய ஸ்ட்ரென்த்துக்கு உதவி பண்ணும், விட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவோம், விட்டமின் கே ஓவரால் பாடி ஃபங்க்ஷனுக்கு உதவி பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய நன்மைகள் நெய்ல இருக்கு. நெய் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா டாக்டர் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரு சில விஷயம் சொல்றேன். நிறைய பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைக்கு மாட்டுப்பால் சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நெய்யுமே சேராம போயிருமாங்க டாக்டர்? குழந்தைக்கு பால் அலர்ஜி இருக்கு, நெய்க்கும் கூட சேர்ந்து அலர்ஜி வந்துருமா?
இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு இந்த கவு மில்க்ல இருக்கிற புரோட்டீன் அலர்ஜி ஆகுது அப்படின்னா நெய்ல இது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ அதனால குழந்தைங்களுக்கு இந்த நெய்னால அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. செகண்ட், இந்த மாதிரி நெய் கொழுப்பு சத்தெல்லாம் கொடுத்தா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்றாங்களே டாக்டர், நீங்க கொடுக்க சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, ஆயில் ஐட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனர்ஜி நிறைய இருக்கு. பெரியவங்க ஆயில் ஐட்டம் நிறைய சாப்பிட்டா அதுக்கு ஏத்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணி அந்த எனர்ஜி எல்லாம் யூஸ் பண்ணிடணும். அப்படி யூஸ் பண்ணா விட்டாங்கன்னா உடம்பு ஃபுல்லா கொழுப்பா சேர்ந்துக்கும். பட் குழந்தைங்களுக்கு அப்படி கிடையாது, அவங்க உடம்பு வேகமா வளருது. ஸோ அதனால நம்ம எவ்வளவு எனர்ஜி கொடுக்குறோமோ முடிஞ்ச அளவுக்கு அந்த எனர்ஜி எல்லாம் வளர்ச்சிக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. அதனால அளவா நெய் கொடுக்கறதுனால குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாது. நெய் நிறைய கொடுத்தா டைஜஷன் ப்ராப்ளம் வரும்னு சொல்றாங்களே டாக்டர் அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. ரொம்ப அதிகப்படியா நெய் கொடுத்தா வேணா சம்டைம்ஸ் டைஜஷன் இஷ்யூ ஆகலாம். பட் ஆக்சுவலா ஒரு அளவான அளவுல நெய் கொடுத்தோம்னா அது டைஜஷனை ப்ரொமோட் பண்ணும், டைஜஷனுக்கு உதவி கூட செய்யும். ஸோ சின்ன குழந்தைகளுக்கு நெய் கொடுக்கறதுனால டைஜஷன் பிரச்சனைலாம் ஒன்றும் வந்துடாது. ஸோ நார்மலாக உங்க குழந்தைக்கு டெய்லி சாப்பாடு கொடுக்கும்போது ஒவ்வொரு டீஸ்பூன் நெய் போட்டு கொடுக்கறதுனால ஒரு பிரச்சனையும் ஆகாது. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நெய்னால சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. எவ்வளவுதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.